சுயமாக சிந்திக்கணுமா? அதுக்கு ரொம்ப சுய சிந்தனையை எப்படி ஆரம்பிக்கிறது? இப்போ நிறைய பேர் சுய சிந்தனை கிடையாது. சுயமாக இப்போ வந்து சுய சிந்தனைனா இப்போ நான்லாம் பார்த்தீங்கன்னா புத்தகம்லாம் படிக்க மாட்டேன். எனக்கு வந்து பெரும்பாலும் நான் சுயமாக சிந்திக்கிற ஆள் தான். நான் முழுக்க முழுக்க சுய சுயமாக சிந்திக்கிற ஆள் தான். பள்ளிக்கூட படிப்பெல்லாம் எனக்கு வந்து நான் பள்ளி பள்ளிக்கூட படிப்பை படித்து தோல்வி அடைஞ்சவன் நான். அப்போ ஏகப்பட்ட தாழ்வு மனப்பான்மையால் நான் பாதிக்கப்பட்டிருக்கேன். ஆனால் எனக்குள்ளே ஒரு சிந்தனை ஓடிக்கிட்டே இருந்தது. அந்த சுய சிந்தனை ஓடிக்கிட்டு இருந்தது. அதை நான் எப்படி வெளிப்படுத்துறது, எப்படி மேடை மேடைப்படுத்துவது என்று தெரியாமலேயே பள்ளிக்கூட படிப்பை வச்சுட்டு எப்படி நான் என்னை வந்து வெளிப்படுத்துறது, அதில் நான் தோற்று போயிட்டேன். அது கடைசியில் வந்து என்னுடைய சுய சிந்தனைக்கு நான் உருவம் கொடுக்கும்போது தான் ஐயோ நாம் நமக்குள்ளே இருக்கிற அந்த மிகப்பெரிய ஒரு ஆற்றலை நம்ம இழந்துட்டோமே, அதை வெளிப்படுத்தாமல் போயிட்டோமே, காலம் கடந்து போச்சே அப்படின்னு நான் வருத்தப்பட்டிருக்கேன். அதனால் சுய சிந்தனை என்பது நீங்கள் பள்ளிக்கூட படிப்பும் படிங்க, இல்லை புத்தக படிப்பையும் படிங்க. ஆனால் சுய சிந்தனையோடு அந்த புத்தக படிப்பையும் இணைச்சிக்கோங்க. புத்தக படிப்பினால் கிடைக்கிற அறிவை உங்கள் சுய சிந்தனையோடு இணைங்க, இணைச்சிருங்க. அப்போ சுய சிந்தனை எப்படி தான் யோசி, சுய சிந்தனைக்கு என்ன தான் வழி அப்படிங்கிறது முதல்ல நல்லா தெரிஞ்சுக்கோங்க. சுய சிந்தனையை எப்படி நான் தூண்டுவது, எப்படி ஆரம்பிப்பது, சுயமாக சிந்திக்கின்ற அந்த திறனை நான் எப்படி ஆரம்பிப்பது, அந்த வழக்கத்தை நான் எப்படி எனக்குள் கொண்டு வருவது, எனது மூளைக்கு அந்த பழக்கத்தை நான் எப்படி கற்றுக் கொடுப்பது, சுய சிந்தனையை எப்படி கற்றுக் கொடுப்பது அப்படிங்கன்னா அதுக்கு ஒரே வழி, உங்கள் அடிப்படையான வேலைகளை நீங்களே செய்யுங்க. அதுதான் சுய சிந்தனையை ஆரம்பிக்கிற வே செயல். அது உங்கள் அடிப்படையான வேலைன்னா உங்கள் ஆடையை நீங்களே துவைச்சிக்கோங்க. நீங்கள் ரொம்ப எளிமையான வீட்டில் தான் வசிக்கணும். ரொம்ப ஆடம்பரமாக மாட மாளிகையில் வசிக்காதீங்க. உங்கள் வீடுகளில் உங்கள் வேலையை வேலையாட்களை வச்சு செய்யாதீங்க. உங்கள் வேலையை நீங்களே செய்யுங்க. ஒன்றும் இல்லை, உணவு உங்கள் உங்களுக்கு தேவையான உணவை நீங்களே சமைங்க. உங்களுடைய ஆடைகளை நீங்களே சலவை செய்யுங்க. உங்களுடைய இருப்பிடத்தை நீங்களே தூய்மை செய்யுங்க. இதை செஞ்சீங்கன்னா உங்களுக்கு சுய சிந்தனை தானாக வந்துடும். ஏன்னா உங்கள் வேலையை பற்றி நீங்கள் நீங்கள் யோசிக்கிறீங்க. இதுதான் உங்கள் சுய சிந்தனை. உங்கள் வேலை என்ன வேலை? வீட்டை தூய்மையாக வச்சுக்கணும், நீங்கள் இருக்கிற இருப்பிடத்தை சு தூய்மையாக வச்சுக்கணும், உங்களுக்கான உணவை நீங்கள் நீங்கள் வந்து சமைக்கணும். அப்படிங்கும்போது அதுதான் சுய சிந்தனை. உங்களுடைய தேவையை பற்றி, உங்களுடைய அடிப்படை தேவையை பற்றி நீங்கள் சுயமாக சிந்திக்கிறீங்க. இதுக்கு முன்னாடி யார் செஞ்சிருப்பா? உங்களுக்கு தேவையான உணவை சமைக்கிறத வேலையாட்களை வச்சு செஞ்சுருப்பீங்க. அவங்க யோசிச்சுட்டு இருப்பாங்க, உங்களுக்கு என்ன, இவருக்கு என்ன பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. அல்லது வீட்டில் யாராவது பெண்கள் யோசிச்சுட்டு இருந்திருப்பாங்க. அது நீங்கள் அதை பற்றி யோசிக்கவே மாட்டீங்க. உங்களுக்கு என்ன உணவு தேவைன்னு அவங்க யோசிப்பாங்க. இப்படி தான் உங்களுக்கு சுய சிந்தனை இல்லாமல் போச்சு. இது உங்களுக்கு தே உங்களுடைய அடிப்படை தேவைகளை பற்றி நீங்கள் சிந்திப்பதற்கு பேர் தான் சுய சிந்தனை. சுய தேவைகளை பற்றி, அடிப்படை தேவைகளை பற்றி நீங்கள் சிந்திக்கிறீங்க பாருங்கள், அதுதான் சுய சிந்தனை. அதிலிருந்து தான் அப்போ வந்து வீட்டை பெருக்கிறது, அப்புறம் துணியை துவைக்கிறது, அப்புறம் சமைக்கிறது, இதோட என்னுடைய இதுதான் சுய சிந்தனையா? இதுலேருந்து தான் ஆரம்பிக்குது.
இதிலிருந்து தான் உங்களுடைய சுய சிந்தனை வந்து சுய சிந்தனை என்பது அது வந்து விரிவடையுது. அது வந்து இயற்கையை பற்றியும் பிரபஞ்சத்தை பற்றியும் ஒரு சரியான சிந்தனையை உங்களுக்குள்ளே அறிமுகப்படுத்தும். இது வந்து வீட்டை பெருக்கிறதும், இதுக்காக நான் யோசிக்கிறது, அல்லது எனக்கு தேவையான உணவுகளை பற்றி சமைக்கிறது, இதை நான் யோசித்து இந்த உலகத்துக்கு என்ன பிரயோஜனம்னு நினைக்காதீங்க. இதிலேருந்து தான் நீங்கள் உங்களுடைய சிந்தனை விரிவடையுது. நீங்கள் உங்கள் வீட்டிலேருந்து ஆரம்பிக்கிறீங்க. உங்கள் சுய சுய சிந்தனை எங்கேருந்து ஆரம்பிக்குதுன்னா உங்கள் வீட்டிலேருந்து தான் ஆரம்பிக்குது. உங்கள் வீட்டில் நீங்கள் ஏற்படுத்துகிற மாற்றம், உங்கள் வீட்டில் உங்கள் வீட்டை நீங்கள் எப்படி பார்த்துக்கிறீங்க. அப்போது இது இதிலேருந்து தான் வந்து இந்த உலகத்தின் பிரச்சனை, உலக மக்களின் பிரச்சனை இங்கிருந்து தான் தொடங்குது, வீட்டிலேருந்து தான் தொடங்குது, உங்ககிட்டேருந்து தொடங்குது. அப்புறம் அது உங்கள் வீடு, அப்புறம் வந்து உங்கள் குடும்பம் அப்படி விரிவடையுது, உங்கள் கூட்டு குடும்பம், அப்படி தெரு, ஊர், அப்படி அப்புறம் வட்டம், மாவட்டம், மாநிலம், நாடு, கண்டம், இந்த பூமி, அப்புறம் பிரபஞ்சம் அப்படின்னு போய் விரிவடையுது. அதனால் வந்து சுய சிந்தனையின் தொடக்கங்கிறது எதுனாக்கா உங்கள் உடம்பு ஃபஸ்ட்டு, அடுத்து உங்கள் வீடு, நீங்கள் எங்கே வசிக்கிறீங்க உங்கள் வீடு, அப்புறம் உங்கள் தேவைகள், உணவு, உங்கள் உங்களுக்கான தேவை, உங்களுக்கான தேவைகள், உங்கள் உணவு தேவை, உங்கள் இருப்பிட தூய்மை, அப்புறம் உங்களுடைய ஆடைகளை சலவை செய்வது, அப்படி உங்களுடைய தேவை. அப்புறம் நீங்கள் உங்களுக்கான பொருளாதாரத்தை நீங்களே சம்பாதிக்கிறீங்க, அதுக்காக நீங்கள் யோசிக்கிறீங்க. இப்படி தான் உங்கள் சுய சிந்தனையின் தொடர்ச்சி தான் இந்த பிரபஞ்சம் வரைக்கும் உங்களை அழைத்து கொண்டு செல்லும். உங்களை பற்றி நீங்கள் சிந்திக்கிறீங்க, உங்களை பற்றி மற்றவங்க சிந்திக்காமல், இப்போ உங்கள் உங்களுக்கு என்ன உணவு தேவை அதை வந்து வீட்டில் உங்கள் ஒய்ஃபோ அல்லது வந்து உங்கள் அம்மாவோ யோசிப்பாங்க. அப்போது உங்கள் தேவையை பற்றி நீங்கள் யோசிக்காமல் மற்றவங்க யோசிக்கிறாங்க. அப்போது உங்கள் சுய சிந்தனைக்கு உங்களுக்கு வாய்ப்பு இல்லை. நீங்கள் சுயமாக சிந்திக்கிறது இல்லை, உங்களுடைய தேவை பற்றி நீங்கள் சிந்திக்கிறது இல்லை, உங்களுடைய தேவை பற்றி மற்றவங்க சிந்திக்கிறாங்க. நீங்கள் என்ன ஆடை உடுத்துவீங்க, உங்களுக்கு உங்கள் ஆடையை பற்றி மற்றவங்க சலவை செய்வாங்க, உங்களுடைய ஆடைகளை எடுத்து மற்றவங்க வந்து துவைச்சிட்டு துவைச்சி தூய்மை வைப்பாங்க, உங்கள் இருப்பிடத்தை மற்றவங்க தூய்மை செய்வாங்க. இப்படி உங்களுடைய தேவைகளை பற்றி மற்றவங்க யோசிக்கும் போது தான் நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னா உங்களை பற்றி நீங்கள் யோசிக்கிறதே மறந்துடுவீங்க. அந்த பழக்கமே உங்களுக்கு இல்லாமல் போயிடும். அதனால் சுய சுயமாக சிந்திக்கணும். சுய சிந்தனை எனக்கு வேணும், அது எனக்கு ஆசையாக இருக்குது அப்படின்னா உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யுங்க, உங்களுடைய இருப்பிடத்தை நீங்களே தூய்மை செய்யுங்க, வேலையாட்களை வச்சுக்காதீங்க, வீட்டில் வேறு யாரையும் வச்சு அந்த வேலை அந்த வேலையை செய்யாதீங்க. அப்போது நீங்கள் உங்களால் உங்கள் வீட்டு பிரச்சனை, உங்கள் பிரச்சனை என்னன்னு தெரியும், உங்களுக்கு என்ன தேவைங்கிறது தெரியும், நமக்கு என்ன தேவை, நம்மளால் செய்ய முடிஞ்சது தான் எனக்கு தேவை. இப்போ எனக்கு என்ன தேவை, எனக்கு எனக்கு தேவையான உணவு எது? இப்போ வீட்டில் வேலைக்காரங்களை வச்சோ அல்லது வீட்டில் ஒரு பெண்களை வச்சோ நம்ம சமைச்சு சாப்பிட்றோம். அவங்க பிரியாணி அது இதுன்னு வெரைட்டியாக நமக்கு சமைச்சு கொடுக்குறாங்க. அதுதான் நமக்கு தேவையான உணவா? கிடையாது. நீங்களே சமைக்கும்போது தான், உங்கள் உணவை நீங்களே சமைக்கும்போது தான் உங்களுக்கு தேவையான உணவை நீங்கள் திரும்ப நீங்கள் தெரிஞ்சுக்குவீங்க. ஏன்னா உங்களால் பிரியாணியை சமைக்க முடியுமா? ஒரு மூணு நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டு உங்களால் பிரியாணி சமைக்க முடியுமா? முடியாது.
ஏன்னா அவ்வளோ அவ்வளோ நேரம் ச நான் வந்து எனக்கு தேவையான உணவை சமைக்கிறதுக்காக மூணு நாலு மணி நேரம் செலவழிக்கணுமா தினமும்? ஏதோ ஒரு நாள் கிடையாது, தினமும். அப்போது நீங்கள் வந்து உங்களுக்கு தேவையான உணவை நீங்கள் சமைக்கும்போது தான் உங்களுக்கு தேவையான உணவு எதுங்கிறதே உங்களுக்கு தெரியும். யாரோ சமைச்சு கொடுத்துட்ருக்கிற வரைக்கும் நீங்கள் நினைப்பீங்க எனக்கு பிரியாணி பிடிக்கும், அது பிடிக்கும், எனக்கு வந்து நல்ல சப்பாத்தி அந்த பன்னீர் கடை மசாலா அது எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு தேவையான உணவை யாரோ சமைச்சு நீங்கள் சாப்பிட்டுட்டு இருக்கிற வரைக்கும் உங்களுக்கு பிடிச்சமான உணவுன்னு சொல்லிட்டு நீங்கள் நம்புறீங்க பாருங்கள். அது ஒரு அது ஒரு பொய். உங்களுக்கு பிரியாணி பிடிக்கும், அது பிடிக்கும், இது பிடிக்கும்பீங்க. வீட்டில் யாரும் இல்லைன்னா நீங்கள் வெளியில் போய் அதை வாங்கி சாப்பிடுவீங்க. அல்லது வேலைக்காரங்க இருந்தாங்கன்னா அதை அவங்க சமைச்சு சாப்பிடுவாங்க. இப்போ நீங்கள் உங்களுக்கு தேவையான உணவை வந்து நீங்களே சமைச்சு சாப்பிடும்போது இனிமேல் யாரும் எனக்கு தேவையான உணவை சமைக்க வேண்டிய அவசியம் இல்லை, நானே சமைச்சிக்க போகிறேன் அப்படிங்கும்போது தான் உங்களுக்கு தெரியும். இது வரைக்கும் உங்களுக்கு பிரியாணி ரொம்ப பிடிக்கும்னு நினச்சிட்டு இருந்தீங்க. அதுக்கப்புறம் தான் தெரியும் நீங்கள் உங்கள் உணவை நீங்களே சமைக்கும்போது தான் உங்களுக்கு பிரியாணி சமைக்கிறதுக்கே உங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அட யார் யா மூணு நாலு மணி நேரம் கஷ்டப்பட்டு இந்த பிரியாணி சமைச்சிக்கிட்டு இருப்பா, அதுக்கு பதிலாக நான் அரை மணி நேரத்தில் ரெடி ஆகிற மாதிரி நான் ஒரு உணவை சமைச்சு சாப்பிட்றது தான் எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஏன்னா உங்களால் முடிஞ்சது அதுதான், அரை மணி நேரத்தில் ஒரு உணவை தயார் பண்ணணும். என்னால் அப்படி முடியலையா, அரை மணி நேரத்தில் எனக்கு ஒரு உணவை தயார் பண்ண முடியலையா, அப்போ என்னால் சமைக்க முடியாதுன்னு நீங்கள் விட்டுட்டு போயிடுவீங்க. அப்போ சமைக்க முடியாதுன்னு நீங்கள் விட்டுட்டு போயிட்டீங்கன்னா அப்புறம் உங்களுக்கு வந்து சுய சிந்தனை வராது. சுய சிந்தனை வராது. நீங்கள் வந்து ஒரு சிந்தனையில் வந்து உங்களுக்கு அடிமைத்தனம் தான் இருக்கும். அது ஒரு தூய்மையான அறிவுன்னா அது உங்களுக்கு கிடைக்காது. அதனால் சில உண்மைகளை தெரிஞ்சிக்க நீங்கள் சில நிறைய சொகுசான விஷயங்களை தியாகம் பண்ணி தான் ஆகணும். உங்களுக்கு பிடித்தமான உணவு உண்மையிலே எது அப்படின்னு தெரிஞ்சிக்க நீங்களே சமைக்க பழகணும். அப்போ தான் வந்து உங்களால் எதெல்லாம் ஈஸியாக சமைக்க முடியுமோ அதுதான் நீங்கள் சமைப்பீங்க. அந்த உணவுகள் தான் உங்கள் பிடித்த உணவுகளாக மாறும். அது வரைக்கும் வேறு யாரோ சமைச்சு கொடுத்துட்ருப்பாங்க. கஷ்டமான உணவுகளெல்லாம் வேறு யாரோ, நீங்கள் காசு கொடுத்து கூட ஹோட்டலில் போய் சாப்பிடுவீங்க. பிரியாணி கொடுங்க, மட்டன் பிரியாணி கொடுங்க, அது கொடுங்கன்னு சொல்லிட்டு. அப்போ நீங்கள் வெளியே யார்ட்ட உங்களுக்கு என்ன உணவு பிடிக்கும் அப்படின்னு கேட்டால் எனக்கு மட்டன் பிரியாணி பிடிக்கும், சிக்கன் பிரியாணின்னு சொல்லிடுவீங்க. ஆனால் நீங்கள் வந்து எப்போ மற்றவங்க நமக்கு தேவையான உணவை சமைக்கக்கூடாது, நானே எனக்கு தேவையான உணவை நான் நானே சமைக்க போகிறேன் அப்படின்னு முடிவெடுத்து நீங்களே உங்களுக்கு தேவையான உணவை சமைக்க ஆரம்பிக்கும் போது தான் உங்களுக்கு மட்டன் பிரியாணியோ சிக்கன் பிரியாணியோ சமைக்கிறது அவ்வளோ கஷ்டமாக இருக்கும். சுவையாகவும் சமைக்க தெரியாமல் போகலாம். அல்லது வந்து அவ்வளோ நேரம் செலவழிச்செல்லாம் நான் சமைக்க மாட்டேன், எனக்கு நிறைய வேலைகள் இருக்குது, அதனால் சமைக்கிறதுக்காக ஒரு அரை மணி நேரம் தான் நான் செலவு பண்ணுவேன், அதுக்குள்ளே என்னுடைய உணவை நான் தயார் பண்ணணும். அதுதான். அப்புறம் உங்கள் உணவை அதுவாக நீங்கள் மாற்றிப்பீங்க. அரை மணி நேரத்தில் நான் சமைச்சு சாப்பிட்ற உணவு தான் எனக்கு பிடிச்ச உணவு அப்படிங்கிற மாதிரி மாற்றிப்பீங்க. குறைந்த நேரத்தில் உங்களால் எதை சமைத்து சாப்பிட முடியுதோ, உங்களால் உங்கள் உணவை நீங்கள் எதை குறைந்த நேரத்தில் எந்த உணவெல்லாம் நீங்கள் சமைச்சு சாப்பிடுவீங்களோ அதுதான் என்னுடைய பிடித்த உணவுகள் அப்படிங்கிற அந்த பட்டியலில் இடம் பெ இடம் பெற்றுரும்.
அது வரைக்கும் யாரோ சமைச்சு கொடுத்துட்ருக்கனால கடினமான பிரம்மாண்டமான உணவுகள், அதாவது சமைப்பதற்காக நிறைய நேரம் எடுத்துக்கிற இந்த பிரியாணியோ அதுதான் எனக்கு பிடிக்கும், இதுதான் எனக்கு பிடிக்கும்னு சொல்லிட்டு வந்தீங்க. இனிமேல் வந்து நீங்கள் வந்து ஒரு முடிவு எடுக்கிறீங்க, இனிமேல் வந்து நானே எனது உணவுகளை சமைக்க போகிறேன் அப்படி முடிவெடுத்து நீங்களே உங்கள் உணவுகளை சமைக்கும்போது தான் உங்களுக்கு பிடித்த உணவு பிரியாணி இல்லை என்பதே உங்களுக்கு தெரிய வரும். ஏன்னா பிரியாணியை உங்களால் வந்து த நீங்கள் சமைச்சு சாப்பிட முடியாது, ரொம்ப நேரம் ஆகும். அப்போ அதை உங்களுடைய பிடித்தமான உணவுகள் பட்டியலேருந்து நீங்கள் நீக்கிடுவீங்க. ரொம்ப நேரம் ஆகிறனால பிரியாணி சாப்பிட்றதே நீங்கள் தியாகம் பண்ணி ஆகணும். ஏன்னா உங்களுக்கு பிரியாணி சமைக்கிற மட்டுமே வேலை இல்லை, நிறைய வேலை இருக்குது. நீங்கள் ஒன்றும் சமைக்கிற வேலையை செய்யலை, சமைக்கிறதே தொழிலாக செய்யலை, உங்கள் வே உங்கள் உணவை நீங்களே சமைக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு நிறைய வேலை இருக்கும்போது நீங்கள் சமைப்பதற்காக ரெண்டு மூணு மணி நேரத்தில் என்னால் தன செலவழிக்க முடியாது, அரை மணி நேரத்தில் செய்ய முடியுமா, இருபது நிமிஷத்தில் ஒரு உணவை என்னால் தயார் பண்ணி சாப்பிட முடியுமா, அந்த உணவு தான் எனக்கு தேவை, அந்த உணவு தான் இனிமேல் என்ன என்னுடைய பிடித்தமான உணவுகள் அப்படின்னு உங்கள் பிடித்தமான உணவுகள் உணவுகளாக நீங்கள் வந்து எளிய உணவுகளாக மாற்றிக்கொள்வீங்க. அது வரைக்கும் கடினமான அதிக நேரம் எடுத்துக்கிற உணவை உங்களுக்கு பிடித்தமான உணவுகள் என சொல்லிட்டு வந்தீங்க. இப்போ நீங்கள் உங்களுடைய உணவுகளை நீங்களே சமைக்கும்போது உங்களுடைய பிடித்தமான உணவுகள் எளிய உணவுகளாக மாறிவிடும். அதுதான் நான் சொல்ல வரேன். இதில் வந்து சுயமாக சிந்திக்கணும். அந்த இந்த வீடியோவில் ஆரம்பத்தில் அதான் சொன்னேன். சுயமாக சிந்திக்கணும்னா என்ன பண்ணணும்னா உங்கள் வேலைகளை நீங்கள் செய்யணும், உங்களுடைய ஆடைகளை நீங்கள் தூய்மை செய்யணும், உங்கள் இருப்பிடத்தை நீங்கள் தூய்மையாக வச்சுக்கணும், உங்களுடைய உணவுகளை நீங்களே சமைக்கணும். உங்கள் இருப்பிடம் எளிமையாக இருந்தால் தான் உங்களால் உங்கள் இருப்பிடத்தை நீங்களே தூய்மை செய்ய முடியும். அப்போ உங்கள் உணவுகள் எளிமையாக இருந்தால் தான், குறுகிய நேரத்தில் சமைக்க முடிவதாக இருந்தால்தான் உங்கள் உணவை நீங்களே சமைக்க முடியும். அப்போது உங்களுடைய ஆடைகளும் எளிமையான ஆடையாக இருக்கணும். அப்போ தான் அதை குயிக்காக சமைக்க முடியும், சமைய துவைக்க முடியும், சலவை செய்ய முடியும். ஆக உங்களுடைய உங்கள் வாழ்க்கை எளிமையாக இருந்தால் தான் உங்களுடைய அடிப்படை வேலைகளை நீங்களே செஞ்சிக்க முடியும். உங்களுடைய வீடு மிகப்பெரியதாக இருந்தால் அந்த வீட்டை நீங்கள் எப்படி நிர்வகிப்பீங்க? நீங்கள் மட்டுமே எப்படி நிர்வகிக்க முடியும்? உங்கள் வீட்டு உங்கள் வீடு மிகப்பெரிய வீடாக இருந்தால் வேலையாட்கள் யாருமே இல்லாமல் உங்கள் வீட்டை உங் நீ உங்களால் மட்டுமே அதை எப்படி பாதுகாக்க முடியும், பராமரிக்க முடியும்? முடியாது. அப்போ அதுக்கு தான் உங்கள் வீடு எளிமையாக இருக்கணும்னு ஏன் சொல்கிறேன் அப்படின்னா, உங்களால் உங்கள் வீட்டை நீங்கள் தூய்மை செய்யணும். வேறு யாருடைய உதவி இல்லாமல் உங்கள் வீட்டை நீங்கள் மட்டும் தான் தூய்மை செய்யணும். அப்படின்னா உங்கள் வீடு சின்னதாக இருந்தால் தான் முடியும். உங்கள் வீடு பெருசாக இருந்துன்னு வச்சுக்கோங்க, எனக்கு ரெண்டு மூணு ரூம் தேவை அப்படின்னா உங்கள் வீட்டை நீங்கள் உங்களால் தூய்மையாக வச்சுக்க முடியாது. ஏன்னா உங்களுக்கு நிறைய வேலைகள் இருக்குது. இந்த வேலை இந்த அந்த வேலைகளுக்கு இடையில நீங்கள் உங்கள் ஆடைகளை தூய்மை செய்யணும், உங்கள் இருப்பிடத்தை தூய்மை செய்யணும், உங்களுக்கு தேவையான உணவை நீங்கள் நீங்களே சமைக்கணும். இவ்வளோ வேலைகளையும் நீங்கள் செய்யணும். அப்போது அப்போது உங்கள் வீடு எளிமையாக இருக்கணும். அப்போ தான் உங்களுக்கு வந்து உண உங்களுக்கு வந்து வீட்டை ஒரு கொஞ்ச நேரத்தில் ஒரு பத்து நிமிஷத்தில் தூய்மை செஞ்சிடணும். ஒரு உங்களுக்கு தேவையான உணவு, அதுக்காக ஒரு இருபது நிமிஷத்தில் நான் எனக்கு தேவையான உணவை நான் சமைச்சிடணும். எனக்கு உங்களுக்கு தேவையான ஆடைகள் அது அதை துவைக்கிறதுக்கும் நான் எனக்கு கொஞ்ச நேரம் தான் நான் எடுத்துப்பீங்க. உங்கள் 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 ஆடைகளை மட்டும் தான் நீங்கள் துவைக்கிறீங்க, அதை துவைக்கிறதுக்கு ஒரு கொஞ்ச நேரம் போதும்.
அப்போ நீங்கள் ஒரு எளிமையான வாழ்க்கை வாழ்ந்தால் மட்டும்தான் உங்களுடைய அடிப்படை தேவைகளை நீங்களே பூர்த்தி செஞ்சுக்க முடியும். உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்ய முடியும். உணவு சமைக்கிறது, வீட்டை தூய்மை செய்கிறது, ஆடைகளை துவைக்கிறது, இதெல்லாம் வந்து எப்போ நீங்களே செய்ய முடியும்னா உங்களுடைய வாழ்க்கை எளிமையானதாக இருக்க வேண்டும். உங்களுடைய உணவுகள் எளிமையானதாக இருக்க வேண்டும். உங்களுடைய இருப்பிடம் எளிமையானதாக இருக்கணும். அப்போ தான் பிறருடைய உதவி இல்லாமல், பிறரை அடிமைப்படுத்தாமல் உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்ய முடியும். உங்களுடைய வீடு பெருசாக இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், உங்களுடைய உணவு வந்து ஆடம்பரமாக இருந்துச்சு அப்படின்னா, நீங்கள் பிரியாணி அது இதுன்னு சாப்பிட்றீங்கன்னா உங்கள் வேலைகளை நீங்களே செஞ்சுக்க முடியும். மற்றவங்களை அடிமைப்படுத்தி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை. அதனால தான் எளிமையாக வாழ வேண்டும். எளிமையாக வாழ்ந்தால் தான் அப்போ நீங்கள் சுயமாக சிந்திக்க முடியும். சுயமாக சிந்திக்கணும்னா என்ன தேவை? உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யணும். உங்களுடைய அடிப்படை வேலைகள், உணவு தயாரிக்கிறது, துணி துவைக்கிறது, உங்களுடைய துணியை துவைப்பது, உங்களுடைய இருப்பிடத்தை தூய்மை செய்வது, உங்களுடைய உணவை சமைப்பது, இந்த மூணையும் நீங்களே செய்யணும். அப்போ தான் உங்களுக்கு சுய சிந்தனை வரும். இந்த மூணையும் நீங்களே செய்யணும்னா அது எளிமையாக இருந்தால் தான் முடியும். உங்கள் வீடு எளிமை சின்னதாக இருக்கணும். உங்களுடைய ஆடைகளும் ஆடம்பரமாக இருக்கக்கூடாது. உங்களுடைய உணவுகளும் ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷத்தில் சமைக்கக்கூடிய எளிய உணவுகளாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய உங்களுடைய அந்த உணவு தயாரிக்கிறது, வீட்டை தூய்மையாக வச்சுக்கிறது, துணி துவைக்கிறது துணி துவைக்கிறது இந்த மாதிரி வேலைகளை நீங்களே செய்ய முடியும். எளிமையாக இருந்தால் மட்டும்தான் உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்ய முடியும். அப்போ தான் உங்களுக்கு உங்களுடைய வேலைகளை நீங்களே செஞ்சால் தான் உங்களுக்கு சுயமாக சிந்திக்கிற திறனே வரும். உங்களுடைய தேவைகளுக்காக, உங்களுடைய அடிப்படை தேவைகளுக்காக மற்றவங்க சிந்திக்காமல் நீங்களே சிந்திக்க ஆரம்பிக்கிறீங்க. அதிலிருந்து தான் உங்களுடைய சுய சுய சிந்தனையின் ஆரம்பமே அதுதான். அங்கேருந்து தான் உங்கள் சுய சிந்தனை ஆரம்பிக்குது. உங்கள் உடம்பு, உங்கள் உடம்புக்கு என்ன உணவு தேவை, உங்கள் உடலிலிருந்து உங்களுடைய சுய சிந்தனை ஆரம்பிக்கிறது. அது உங்கள் வீடு, உங்கள் குடும்பம், உங்கள் கூட்டு குடும்பம், உங்கள் தெரு, ஊர் என விரிவடைகிறது. அது வட்டம், மாவட்டம், மாநிலம், நாடு, கண்டம், அப்புறம் இந்த பூமி அப்படின்னு விரிவடையுது, பிரபஞ்சம் அப்படின்னு சொல்லிட்டு சுய சிந்தனை என்பது விரிவடைகிறது. அதனால் சுய சிந்தனைன்னா அது சின்னதுன்னு நினச்சிக்காதீங்க. அதனால் வந்து சுய சிந்தனை எங்கேருந்து ஆரம்பிக்குன்னா உங்கள் உடம்புக்கு உங்களுக்கு என்ன உணவு தேவை அப்போ அங்கேருந்து ஆரம்பிக்குது. உ நீங்கள் உடுத்துக்கிற ஆடையை நீங்களே தூய்மை செய்யணும். நீங்கள் வசிக்கிற, நீங்கள் படுத்து தூங்குற உங்களுடைய இருப்பிடத்தை நீங்களே வந்து சுத்தமாக வச்சுக்கணும், அழகாக வச்சுக்கணும். அப்போ வந்து அங்கேருந்து தான் வந்து உங்கள் உடம்பு, உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாம். உங்களுடைய துணியை நீங்களே துவைச்சிக்கிறங்கிறது உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம். உங்களுடைய உடம்புக்கு என்ன உணவு தேவைங்கிறது உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம். நீங்கள் எங்கே படுத்து தூங்குறீங்க, உங்கள் வீடு, அது உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயம். அப்போ இதை உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள் இங்கேருந்து தான் ஆரம்பிக்குது சிந்தனையே. அது சம்மந்தமாக நீங்கள் யோசிக்கிறீங்க, இன்றைக்கி என்ன சமைக்கலாம், இன்றைக்கி துணி துவைக்கலாமா, நாளைக்கு துணி துவைக்கலாமா, இல்லை டெய்லி ஒரு ரெண்டு மூணு ஷர்ட்டு அந்த மாதிரி துவைக்கலாமா, மொத்தமாக துவைக்கலாமா, அல்லது இன்றைக்கி இந்த வீட்டை சுத்தமாக வச்சுக்கலாமா, இன்றைக்கி ஒரே அழுக்காக இருக்குது, நல்லா ஈர துணி வச்சு தொடச்சி எடுத்துடலாமா, இந்த மாதிரி உங்களுடைய உங்களை பற்றி உங்கள் உடம்பு சம்மந்தப்பட்டமான விஷயங்களை அந்த வேலைகளை செய்கிற பற்றி நீங்கள் இப்போ தான் யோசிக்கிறீங்க. சுய சிந்தனையின் ஆரம்பம் இது. இதுக்கு முன்னாடி யார் யோசிச்சிருப்பாங்க? உங்கள் வீட்டில் உள்ள பெண்கள் யோசிச்சிருப்பாங்க, அல்லது வேலைக்காரங்க யோசிச்சிருப்பாங்க. அதனால் உங்கள் உங்களை பற்றி, உங்கள் உடம்பு சம்மந்தமான அடிப்படையான விஷயங்களை பற்றி நீங்கள் சிந்திச்சதே கிடையாது. அதனால தான் உங்களுக்கு சுய சிந்தனையே இல்லை. சிந்தனைன்னா புத்தகங்களை படித்தா தான் வரும் அப்படின்னு நீங்கள் நினச்சிட்டு இருக்கீங்க.
புத்தகங்களை படித்தா சுய சிந்தனை வந்து வராது. நீங்கள் அடிப்படை வேலைகளை, உங்களுக்கான வேலைகளை நீங்கள் செய்யாத வரைக்கும், என்னால் சமைக்க முடியாதுப்பா, என்னால் துணி துவைக்க முடியாதுப்பா, என்னாலலாம் வீட்டெல்லாம் குறிப்பு பெ பெருக்கி கூட்டி அள்ள முடியாதுப்பா, அந்த வேலைலாம் நான் செய்ய மாட்டேன், அதை நீங்கள் தாழ்வாவோ அசிங்கமாகவோ நினச்சிங்கன்னா, அது என்னால் முடியவே முடியாதுன்னு நினச்சிங்கன்னா, அந்த வேலையை செய்கிறதுக்காக நீங்கள் வேலைக்காரங்களையோ பெண்களையோ சார்ந்திருந்தீங்கன்னா உங்களுக்கு சுய சிந்தனை என்பது இருக்கவே இருக்காது. உங்களுக்கு அறிவு என்பது ஒரு சுய சிந்தனை அடிப்படையாக கொண்ட அறிவு என்பது இருக்கவே இருக்கு இருக்காது. அப்போ உங்களுக்கு அறிவுங்கிறது எங்கேருந்து வரும்னா, அப்போ தான் உங்களுக்கு புத்தகம் தேவை. புத்தகத்தில் உங்களுக்கான அறிவை நீங்கள் தேடுவீங்க. அதனால் வந்து புத்தக அறிவுன்னு ஒன்று இருக்குது, சுய சிந்தனையை அடிப்படையாக கொண்ட அறிவுன்னு ஒன்று இருக்குது. அதனால் புத்தக அறிவு நமக்கு தேவையில்லைன்னு நான் சொல்ல, இந்த இயந்திர அறிவியல் உலகில் புத்தக அறிவும் தேவை, சுய சிந்தனை அடிப்படையாக கொண்ட அறிவும் தேவை. சுய சிந்தனை அடிப்படையாக கொண்ட அறிவு ஐம்பது சதவீதம் என்றால் புத்தகத்திலிருந்து கிடைக்கக்கூடிய அறிவு ஐம்பது சதவீதம். அடிப்படையில் நாம் நம்மளை நம்பணும், அதுக்கப்புறம் தான் மற்றவங்கள நம்பணும். மற்றவங்க அப்படிங்கிறது தான் அந்த புத்தக அறிவு. நம்மளை ஐம்பது சதவீதம் நம்பணும், மற்றவங்க அப்படிங்கிற அந்த புத்தக அறிவை ஐம்பது சதவீதமாக நம்பணும். இந்த ரெண்டும் சேர்ந்தால் தான் நூறு சதவீத அறிவு இந்த இயந்திர அறிவியல் உலகில். இப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் புத்தகம் கிடையாது. அப்போ வந்து அவங்களோட அறிவு எப்படி இருக்குன்னா, சுய சிந்தனை ஐம்பது சதவீதம். அவங்களுடைய அடிப்படை வேலைகளை அவங்க தான் செய்வாங்க. எட்டு வயசுக்கு மே அவங்களோட அங்கே இருக்கிற ஒவ்வொருத்தரும் அவங்களுடைய அடிப்படை வேலைகள், அவங்க குடும்பம், அவங்க உணவு தயாரிக்கிறது, அப்புறம் அவங்க குடிசை தூய்மையாக வச்சுக்கிறது, இதெல்லாம் அவங்கவுங்களே தான் செய்வாங்க. புத்தகங்கிறது வந்து அங்கே கிடையாது. அப்போ புத்தகத்துக்கு பதிலாக மற்றவங்க பேசுகிறத கேட்குறது இருக்குல்ல, அதுதான் இங்கே புத்தகத்துலேருந்து நமக்கு கிடைக்கிற அறிவு போல். இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அங்கே வாழ்கிற மக்கள் மற்றவங்க பேசுகிறத கேட்கும்போது அது ஒரு புத்தக அறி புத்தக அறிவுக்கு இணையான அறிவு, புத்தக அறிவை விட மேலான ஒரு அறிவு, பிறரிடமிருந்து கிடைக்கக்கூடிய அறிவு. புத்தகத்தின் மூலம் நாம் நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவுங்கிறது என்னென்னா, பிறரிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு. இப்போ நாம் ஒரு புத்தகத்தை எழுதுகிறோம் அப்படின்னா நம்மக்கிட்ட இருந்து மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அறிவாக அது இருக்கும். அப்போது புத்தகம் வேற ஒரு எழு வேற ஒருத்தர் எழுதின புத்தகத்தை நாம் படிக்கிறோன்னா அப்போ அது அதன் அதன் பொருள் என்னென்னாக்கா மற்றவங்ககிட்டேருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு. அதை அதை தெரிந்து கொள்வதற்கான வழி தான் புத்தகம். புத்தகம் அப்புறம் வந்து மொபைல் ஃபோன், இணையதளம், இப்படி ப பிறரிடமிருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவுங்கிறது வெறும் புத்தகத்தை சார்ந்து இல்லை. அது வந்து உங்களுக்கு டிவி பார்க்குறது மூலமாகவும் கிடைக்கும், அல்லது வந்து கணினி பார்க்குறது மூலமாக இருக்கும், மொபைல் ஃபோன் பார்க்குறது மூலமாகவும் கிடைக்கும். மற்றவங்ககிட்ட இருந்து நமக்கு நம்மிடமிருந்து மற்றவங்களுக்கு கிடைக்கும். அப்புறம் மற்றவங்க பேசுகிறத நேரடியாக கேட்குறோம், அதுவும் மற்றவங்ககிட்ட இருந்து நமக்கு கிடைக்கக்கூடிய அறிவு. நம்மக்கிட்ட இருந்து மற்றவங்களுக்கு கிடைக்கக்கூடிய அறிவு நாம் நேரடியாக மற்றவங்ககிட்ட பேசுகிறது. அது மாதிரி நாம் ஒரு புத்தகம் எழுதுறோம்னா நம்ம புத்தகத்தை மற்றவங்க படிக்கும்போது நம்மளுடைய அறிவு மற்றவங்களுக்கு கிடைக்கும். அது மாதிரி. ஆனால் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் புத்தகம் என்பது கிடையாது, டிவி என்பது கிடையாது, மின்சாரம் என்பது கிடையாது, மொபைல் ஃபோன் என்பது கிடையாது. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கே டிவி, மின்சாரம், புத்தகம் எதுவுமே கிடையாது. அப்போ அங்கே அங்கே வந்து மற்றவங்ககிட்ட இருந்து ஒருத்தர் கிடைக்கிற அறிவுங்கிறது எப்படிப்பட்டதாக இருக்குன்னா, மற்றவங்க பேசுகிறத கேட்கும்போது கிடைக்கும், மற்றவங்கள பார்க்கும்போது கிடைக்கும், பார்ப்பதன் மூலமும் நமக்கு அறிவு கிடைக்கும். பேசினா மட்டும்தான், பிறர் பேசுவதை கேட்டால் மட்டும்தான் மற்றவங்ககிட்ட இருந்து நமக்கு அறிவு கிடைக்கும்னு இல்லை. மற்றவங்க ஒரு மற்றவங்கள நம்ம வேடிக்கை பார்த்தா கூட அதுலேருந்து நமக்கு அறிவு கிடைக்கும்.
அங்கே வந்து புத்தகம் கிடையாது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில். அதனால் மற்றவங்க பேசுகிறத பேசுகிறத கேட்கும்போது பிறரிடமிருந்து நமக்கு அறிவு கிடைக்கும். நாம் மற்றவங்ககிட்ட பேசும்போது நம்முடைய அறிவு பிறருக்கு கிடைக்கும். அதனால் வந்து சுய சிந்தனை என்பது எங்கிருந்து தொடங்குதுன்னா, நீங்கள் உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யணும். உங்கள் ரூமு உங்கள் ரூமில் உள்ள உங்கள் ரூமை சுத்தமாக வச்சுக்கணும், உங்கள் ரூமை அழகாக வச்சுக்கணும். அது அப்போ தான் ஒரு சுய சிந்தனை. அழ அழகான சுய சிந்தனை என்பது என்னென்னா, நீங்கள் ஒரு உங்கள் உணவை ஒரு அழகாக ஆரோக்கியமாக தயாரித்து சாப்பிட்றீங்க. உங்கள் இருப்பிடத்தை, உங்கள் வீடு, நீங்கள் வசிக்கிற அந்த உங்கள் வீடு, அதில் வேறு யாரையும் உள்ளே விடாதீங்க. நீங்களே சுத்தமாக வச்சுக்கோங்க, அழகாக வச்சுக்கோங்க, அழகாக வச்சுக்கோங்க. அப்படின்னா உங்கள் சுய சிந்தனை அழகாக இருக்கிறது என்று பொருள். கண்ணா பின்னா அசிங்கமாக இருக்குது, நீங்கள் வசிக்கிற ரூம் வந்து அசிங்கமாக இருக்குது, அழுக்கு சட்டைகள் அழுக்கு துணிகள் நிறைஞ்சு கிடக்குது அப்படின்னா உங்கள் சுய சிந்தனை அந்த அளவுக்கு அழகாக இல்லைன்னு அர்த்தம். அதனால் சுய சிந்தனையின் ஆரம்பம் எங்கே இருந்துன்னா, உங்களுடைய வேலைகளை நீங்களே செய்யணும். அப்போது சுய சிந்தனை உடையவர்களாக மக்களை மாற்ற வேண்டும். அதற்கு இந்த அரசாங்கம் தான் பொறுப்பு. அரசாங்கம் தான் என்ன பண்ணணும், ஒவ்வொருத்தரும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தரும் தனித்தனி வீட்டில் வசிக்கணும் அப்படின்னு சொல்லணும். அரசாங்கம் நினச்சா மட்டும்தான் மாற்றத்தை ஏற்படுத்த முடியும். மக்களாக நினச்சா மாற்றத்தை ஏற்படுத்த முடியாது. மனம் போன போக்கில் போகிற மாதிரி தான். மக்களாக ஒரு மாற்றத்தை நோக்கி அவங்க போகிறதா இருந்தால் அது மனம் போன போக்கில் போகிற மாதிரி தான். குழந்தைகள் தான், மக்கள் வந்து குழந்தைகள் தான். குழந்தைகள் வந்து அவங்க பாட்டுக்கு ஏதாவது தெரிஞ்சுப்பாங்க, அவங்க நல்லபடியாக வாழ்ந்து நம்ம எதுவும் சொல்ல தேவையில்லை அப்படின்ட்டு நம்ம விட்டோன்னா அந்த குழந்தைகள் எப்படி போ அவங்க நிறைய பிரச்சனைகளில் போய் மாட்டிப்பாங்க. குழந்தைகளை பெற்றோர்கள் என்ன பண்ணணும்னா அந்த குழந்தைகள் நல்ல வழி காட்டணும். அது பெ பெற்றோர்களின் உதவி இல்லாமல் அந்த குழந்தைகளால் நல்ல வழியை போ அது மாதிரி தான் அரசாங்கத்தின் உதவி இல்லாமல் மக்களாக ஒரு நல்வழியை அமைச்சிக்கவே முடியாது. இப்போ அப்படி தான் நடந்துட்டுருக்கு. அரசாங்கம் வந்து எந்த உதவியும் மக்களுக்கு செய்கிறதே கிடையாது. அதாவது மக்களை வந்து தனிப்பட்ட வாழ்க்கையில் அவங்க நெறிப்படுத்துகிறதே கிடையாது. நெறிப்படுத்தி ஒழுக்கம் கட்டுப்பாடு இந்த அளவுக்கு ஒரு அரசாங்கம் தனி மனித வாழ்க்கையில் தலையிடுவதே கிடையாது. அப்படியே விட்டுட்டாங்க. அவங்க பாட்டு மக்கள் அவங்க பாட்டுக்கு வாழ்கிறாங்க, என்ன வேணாலும் பண்ணுறாங்க. அரசாங்கம் வேடிக்கை பார்க்குது, அவ்வளோதான். அரசாங்கத்தை ஆட்சி செய்கிற அரசியல்வாதிகளுக்கே ஒன்றும் தெரில. அவங்களே வந்து ஒரு தற்குறிகளாக இருக்கிறார்கள். அவர்களுக்கே மக்களை மக்களை க பற்றி கவலைப்படுவதற்கு தகுதியற்றவர்களாக இருக்கிறார். அவர்களே கவலைக்குரிய இடத்துல அவங்க இருக்காங்க. அப்படி இருக்கும்போது அவங்க வந்து மக்களை, அதனால தான் வந்து இந்த மக்கள் ஏன் இந்த மாதிரி மோசமாக போனாங்கன்னா, ஒரு நல்ல ஆட்சியாளர்களை இந்த அரசாங்கம் சந்திக்கலை. அரசு இயந்திரம் நல்ல ஆட்சியாளர்களை சந்திக்கலை, நல்லவங்களை சந்திக்கலை என்பதுதான் உண்மை.